Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 money saving tips தான் நம்ம ஷேர் பண்ண போறோம். தினம் சம்பளமா இருந்தாலும் சரி, வார சம்பளமா இருந்தாலும் சரி, மாத சம்பளமா இருந்தாலும் சரி, வந்து சேமிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சம்பளம் வாங்குவோருக்கான 10 money saving tips தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நம்ம வருமானத்துல இருந்து நம்மளால எப்படியெல்லாம் மிச்சப்படுத்த முடியும் அப்படின்ற விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஒரு 10 சேவிங் டிப்ஸ் தான் இன்னைக்கு. மாத கடைசியில உங்க கையில பணம் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அந்த மாச கடைசிலையும் சரி, வருட கடைசிலையும் சரி, நம்ம கையில எப்பவுமே பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். அந்த பணத்தை நம்ம கையில வச்சிருக்க மாதிரி நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வருமானம் அப்படின்னு ஒரு வருது. அது வார சம்பளமா இருக்கலாம், மாத சம்பளமா இருக்கலாம், தின சம்பளமா இருக்கலாம். குழந்தைகளுக்கான ஒரு சேவிங்ஸை ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா குழந்தைங்க ஃபியூச்சர் அப்படின்றது ஒண்ணு முக்கியம். உங்களோட வருமானம் என்னவா இருந்தாலும் சரி, ஃபியூச்சருக்கு கண்டிப்பா நம்ம குழந்தைங்களுக்கு இந்த பிளானிங் அப்படின்னு செய்யணும். பெண் குழந்தை உங்க வீட்டுல இருக்கா அப்படின்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல போயிடுங்க ஒரு கேர்ள் பேபிக்கு. இதுவே உங்க வீட்டுல ஆண் குழந்தை இருக்கா அப்படின்னா பிபிஎஃப்க்கு போயிடுங்க ஒரு ஆண் குழந்தைக்கு. உங்க வருமானம் என்னவா இருந்தாலும் சரிங்க, உங்க கையில 500 ரூபாய் இருந்தாலும் உங்க வருமானத்துல இருந்து மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னா 500 ரூபாய் வச்சு மிச்சப்படுத்துங்க. இல்ல உங்க வருமானம் ஒரு 15,000 ரூபாய்க்கு இருக்கு, ஒரு 30,000 ரூபாய்க்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு 2,000 ரூபாய் நீங்களோட மாதத்துல இருந்து எடுத்து வச்சா போதும். 3,60,000 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. வட்டி 7,49,218 ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட 11 லட்சம் அப்படின்றது உங்க பெண் குழந்தைக்காக நீங்க 15 வருஷத்துல சேமிச்சிட்டு இருப்பீங்க. 21வது வருஷத்துல உங்க கையில கிடைக்கும். இதுவே உங்க கையிலுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கா அப்படின்ற பட்சத்துல 2,000 ரூபாய் நீங்க எடுத்து வச்சா போதும். உங்க வருமானத்துல இருந்து 3,60,000 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. வட்டி 2,71,135 ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட உங்களோட சேமிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6,31,000 ரூபாய் உங்களோட சேமிப்பா இருக்கும். 6,31,000 உங்க சேவிங்ஸா மாறி இருக்கும். இதை வந்து அவங்களோட காலேஜ் ஃபீஸ்க்கு நீங்க யூஸ் பண்ற மாதிரி, ஹையர் எஜுகேஷன் ஏதாச்சும் போறாங்க அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட பிசினஸ்க்கு நீங்க கொடுக்கலாம், இல்ல அவங்களோட கல்யாணத்துக்காக நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வருமானத்துல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இதுதான். அடுத்ததான் நம்மளோட வருமானத்துல இருந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன பாத்தீங்கன்னா, நம்ம வருடத்துக்கு முழுக்க ஒரு சில செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அது என்னென்ன செலவுகள்? விசேஷ டைம்ல இப்ப ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரலட்சுமி விரதமா இருந்தாலும் சரி, இப்போ விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, பொங்கல், இல்ல கிறிஸ்மஸ், ஏதாச்சும் ஒரு பண்டிகை வருது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சில தொகை அப்படின்றது நமக்கு தேவைப்படுது. அதை நம்ம மோஸ்டா நம்மளோட மாத வருமானத்துல இருந்து, தின வருமானத்துல இருந்து, வார வருமானத்துல இருந்து பார்ப்போம். அந்த செலவுகளுக்கெல்லாம் நம்ம சேமிச்சா கண்டிப்பா நம்ம அந்த செலவுகளையும் ஈஸியா வந்து கடந்து வந்துட முடியும். இப்ப நான் சொல்லுவேன், இப்போ தீபாவளி பண்டிகை அப்படின்னா நம்ம முன்னாடியே ஒரு 1000 ரூபாய் அப்படின்றது மாசம் மாசம் கட்டியிருந்தா தீபாவளி டைம்ல ஒரு 15,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது நம்ம பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரது, நமக்கு அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வேலை பார்க்கறது, அன்னைக்கு சாமான் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல இருந்து எல்லாமே அந்த 15,000 ரூபாயில முடிச்சிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம பண்றது எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி டைம்ல ஒரு காசு கடன் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்றதுக்காக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம பண்றோம்.
ஸோ நம்ம வருடத்துக்கான செலவையும் நம்ம மாத செலவுல இருந்து பார்க்க வேண்டியதா இருக்கும். ஸோ மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வச்சோம் சேமிப்பா அப்படின்னா அந்த வருஷத்துக்கு தேவையான செலவுகளை அதுல பாத்திர முடியும். ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கும் நம்ம மாத வருமானத்துல இருந்து தான் எடுத்து வைக்க வேண்டும். ஒரு தின வருமானத்துல இருந்து, ஒரு வார வருமானத்துல இருந்து தான் இதெல்லாம் நம்ம எடுத்து வைக்க வேண்டியதா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு சடனா ஏதோ ஒரு செலவு வருது அப்படின்னா நமக்கு பண சேமிப்புன்னு ஒண்ணு தேவைப்படும். நான் அதுக்கு தான் சொல்றது, அட்லீஸ்ட் உங்க கையில ஒரு 10-20 எக்ஸ்ட்ராவா வச்சுக்கோங்க. ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாவாச்சும் உங்க கையில எக்ஸ்ட்ராவா பணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த செலவுகளை பார்க்கறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். அதையும் நம்ம செய்ய வேண்டியது நம்மளோட வருமானத்துல இருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள். நம்மளோட ஃபங்க்ஷன்ஸ், ஏதோ ஒரு மொய் வைக்கணும், திடீர்னு நம்ம வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வருது, நம்மளே ஒரு துணி எடுக்க வேண்டியது வரும், அவங்களுக்கும் எடுத்து தர வேண்டியது வரும் அப்படின்னா நம்ம கையில பணம் இருந்தா மட்டுமே இந்த விஷயங்கள்லாம் நம்மளால செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்க உங்களோட வருமானத்துல இருந்து மிச்சப்படுத்துற மாதிரி பாருங்க. நமக்கு தேவையானது monthly budget planning அப்படின்றது தேவை. தினமும் நீங்க போட வேண்டிய செலவுகள் என்ன, சேமிப்பு என்ன அப்படின்ற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தேவையா இருக்கும். இது எல்லாமே வார சம்பளம் வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க, தின சம்பளம் வாங்குறவங்க செய்யலாம். இல்லத்தரசியா இருக்கிற நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா 10வதா நான் உங்க டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். தேர்ட் ஒன் நம்ம செய்ய வேண்டியது gold. தங்கத்துக்கான பிளானிங் தாங்க. தங்கம் அப்படின்றது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக. உங்களோட வருமானம் அப்படின்றது ஒரு நாளைக்கு 500 ரூபாய் இருந்தா போதும். நீங்க அதுல இருந்து தினமும் உங்களோட வருமானத்துல 500 ரூபாய் கிடைக்குது. 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க, போதுமானதா இருக்கும். மிச்சம் 400 ரூபாய் அப்படின்றது உங்களோட செலவுகளை பாக்குற மாதிரி இருக்கணும், சரிங்களா? அதுல இருந்து நம்ம தங்கமா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா கிடைக்கும். வெள்ளி பொருட்களை நான் மோஸ்டா சொல்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா பார்க்காதீங்க. உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல இருந்து அந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சு பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா கோல்டுக்கு போயிடுங்க. வெள்ளி பொருட்களை பொறுத்தவரையும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களா வாங்கி வைக்கலாம், ஒரு காயினா வாங்கி வைக்கலாம். இல்ல நமக்கு தேவையான கொலுசு வாங்குறது, செயின் வாங்குறது, கம்மல் வாங்குறது, இல்ல சாமியோட உருவம் வாங்குறது, கலசம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. நாலாவதா பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. ஒரு ஃப்ரிட்ஜா இருந்தாலும் சரி, ஒரு டிவியா இருந்தாலும் சரி, ஏசி, இன்வெர்டர் வாங்குறது, வாட்டர் பியூரிஃபையர் வாங்குறது, புதுசா ஒரு ஃபோன் வாங்குறது, இது எல்லாமே என்ன பொறுத்தவரையும் இஎம்ஐ இல்லாம சேவிங்ஸ் என்ற ஒரு விஷயத்துல வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். இஎம்ஐல போனீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ்லாம் தேவைப்படும், சரிங்களா? இதுவே நீங்க சேமிக்க ஆரம்பிச்சு அந்த பொருள் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அதோட சந்தோஷம் அப்படின்றது வேற. ஏன்னா நீங்க நாளைக்கு என்ன சொல்லியிருப்பீங்க, என்னோட சேவிங்ஸ்ல இருந்து வாங்கினது தான் இந்த பொருள் அப்படின்னு இருப்பீங்க. என்னோட இஎம்ஐல இருந்து இந்த பொருள் வாங்கினேன்னு சொல்றதுக்கும் என்னோட சேவிங்ஸ்ல இருந்து இந்த பொருள் வாங்கினேன்னு சொல்றதுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வேற இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த ஃப்ரிட்ஜை போட்டால் திருப்பியும் இந்த ஃப்ரிட்ஜை நம்ம விற்க போகிறோம். ஒரு 25,000 30,000 ரூபாய் கொடுத்த ஃப்ரிட்ஜை நம்ம விற்கிறோம் அப்படின்னா மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு தான் எடுத்துப்பாங்க. அதுக்கு மேலே அதோட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பெருசாக ஒன்றும் இருக்காது. ஒரு டிவி அப்படின்றது ஒரு டிஸ்பிளேவே போயிடுச்சு அப்படின்னா கூட நமக்கு அந்த டிஸ்பிளே மாத்துறதுக்கு கூட நமக்கு ஒரு 10,000 ரூபாய் அப்படின்றது டிவி, அந்த டிவி வாங்கினதே 10,000 ரூபாய்க்காக தான் இருக்கும். அந்த டிவியை நம்ம திருப்பி டிஸ்பிளே போயிடுச்சுன்னு மாற்றணும் அப்படின்னா நம்ம தான் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த டிவியில இருந்து நமக்கு ஒரு ரூபாய் கிடைக்காது. ஸோ யோசிங்க, இதுக்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பெரிய அளவில் இருக்காது. ஆனால் இஎம்ஐ வச்சு ஒரு விஷயங்களெல்லாம் நம்ம செய்ய முடியும். அது நான் சொல்கிறேன். இப்போ கிரெடிட் கார்டு மூலியமா நீங்கள் போறீங்க, இந்த பொருள்லாம் வாங்குனீங்க, ஃப்ரிட்ஜு, டிவி, ஏசி, இதுக்கெல்லாம் நமக்கு பெருசாக வேல்யூ ஒன்றும் இருக்காது, பெனிஃபிட்டும் பெருசாக அளவு இருக்காது. அதுவே இந்த EMI, no EMI no credit card வச்சு நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு பெனிஃபிட் அப்படின்றது பெருசாக இருக்கும். ஏன்னா கிரெடிட் கார்டு விஷயம் மூலியமாகவும் இஎம்ஐ மூலியமாகவும் ஒரு சில விஷயங்கள் பண்ணால் நமக்கு பெனிஃபிட். ஆனால் இந்த கிரெடிட் கார்டு மூலியமாகவும் இஎம்ஐ மூலியமாகவும் இந்த மாதிரி டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி வாங்குறதெல்லாம் பெனிஃபிட் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கிடையாது. நமக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு நார்மலாக உபயோகப்படுத்தினா இந்தந்த பொருட்களை இந்தந்த இடத்துல வைக்கலாம். நமக்கு கை வலிக்குது, நாளைக்கு உடம்பு வலி வருது, இல்லை நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு ஏசி அப்படின்றது வாங்கி வைக்கிறது, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி வைக்கிறது. கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த பொருட்கள்லாம் இஎம்ஐ மூலயமா வேணாம், நம்மளோட சேவிங்ஸ் மூலியமாவே போதும் அப்படின்னு தோணும். கிரெடிட் கார்டு மூலியமா ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். அது எப்படின்னா தங்கம் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணலாம். அது வந்தீங்கன்னா இன்னைக்கு 6,000 ரூபாய் இருக்கிறது நாளைக்கு அது 7,000 ரூபாவா இருக்கலாம் அந்த தங்கத்தை நீங்க விற்கும் போது. ஸோ அந்த மாதிரி யோசிங்க. கிரெடிட் கார்டு மூலியமா இஎம்ஐல கூட ஒரு சில பேர் வந்து gold அப்படின்றது கொடுப்பாங்க. இஎம்ஐ அப்படின்னா அதுக்கான சார்ஜஸ் இருக்காது. இன்னைக்கு என்ன gold ரேட்டோ அதுக்கான gold ரேட்டை வந்து ஒரு ரூபா கூட வேஸ்டேஜில் குறைக்காம உங்களுக்கு போட்டு தருவாங்க. இப்போ ரெடி கேஷ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அந்த gold ரேட்டுக்கு வந்து நீங்கள் குறைச்சி பேசி பேரம் பேச முடியும். ஆனால் நீங்கள் வாங்குறது இஎம்ஐ மூலியமா அப்படின்னா வேஸ்டேஜில் எந்த குறைபாடும் இருக்காது, நீங்கள் வாங்க போகிற தங்கத்துக்கு எந்த குறைபாடும் இருக்காது. அப்படியே பில்லு போட்டு தருவாங்க. ஆனால் நீங்கள் அவங்க சொல்கிறதுக்குள்ளே அந்த பேமெண்ட் ஒரு 6 months 3 monthsக்குள்ளே அந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி வச்சு gold வாங்குறவங்க சில பேர் இருப்பாங்க. இது மூலியமா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா நமக்கு gold அப்படின்றது கிரெடிட் கார்டு மூலியமா இஎம்ஐ மூலியமா போடலாம். ஆனால் இஎம்ஐ மூலியமா ஒரு சில பொருட்கள் நம்ம வாங்கணும் அப்படின்னா அது பெனிஃபிட். ஒன்று வீடு, ஹவுஸ், இன்னொன்று நிலம், லேண்ட். இதெல்லாமே நம்ம இஎம்ஐ மூலியமா போனோம் அப்படின்னா நமக்கு ரேட் அப்படின்றது இன்னைக்கு 6 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா நாளைக்கு 8 லட்ச ரூபாவா மாறி இருக்கலாம். ஸோ அந்த பட்சத்தில் இது ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கிறதால இது ஒரு சேவிங்ஸாக நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் இது எல்லாமே நம்மளோட சேவிங்ஸாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு வாட்டி ரிப்பேர் ஆச்சு இந்த பொருள்லாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ண வேண்டிய விஷயங்களாக தான் இந்த பொருள் எல்லாமே இருக்கும். யோசிச்சு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. அடுத்ததான் பட்ஜெட் பிளானிங் பற்றி சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் மாத வருமானமாக இருந்தால் எவ்வளோ செலவு சேம் வருமானம் வந்திருக்கும். ஒரு 15,000 ரூபாய் வருமானத்துலேருந்து ஒரு 30,000 ரூபாய் வருமானம் வாங்குறீங்க. இல்லைங்க ஒரு வார வருமானமா இருந்தா ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாயிலேருந்து 5,000 ரூபாய் வரையும் கூட வாங்குறவங்க இருப்பாங்க. தினமும் வருமானம் வாங்குறவங்க தினமும் ஒரு 500 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வாங்குறவங்களே இருக்கலாம். அவங்களுக்கு மாத கணக்கு படி பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 17,000 ரூபாய் வரையும் கூட இருக்கலாம். யோசிங்க, டிவிக்கு நம்ம ஒரு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா எந்த தேதியில இந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ஒரு ரீசார்ஜ் பண்ண வேண்டியது வரும், இந்த மாதம் வரும், அடுத்த மாசம் இல்லை, இந்த மாசமே வருது அப்படின்னா அந்த தேதிக்கு நம்ம இந்த பணம் அப்படின்றது ரெடியா வச்சிருக்கணும். ஸோ நம்ம எந்த தேதிக்கு கட்டணும், எப்பெல்லாம் போய் காய்கறி வாங்க போறோம், ஒரு பழங்கள் வாங்க போறோம், ஒரு மளிகை பொருள் வாங்க போறோம் அப்படின்றத முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற அமௌண்ட்டை நீங்க வார வருமானம், தின வருமானம் இருக்கிறவங்க பார்க்கலாம். மாத வருமானம் இருக்கிறவங்க அந்த தேதிக்கு முன்னாடியே நீங்க கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு அரிசி மூட்டை வாங்குறதுல இருந்து ஒரு மளிகை பொருள் வாங்குறதுல இருந்து சம்பளம் வந்தவொடனே பார்த்தாதான் இந்த செலவுகளை அந்த மாசம் நம்ம முடிக்க வேண்டியதா இருக்கும். அப்போ சேவிங்ஸும் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன செலவு பண்றோம் அப்படின்றத மாத ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துட்டு இருக்கணும். வார வருமானம் வரவங்க இந்த மாதம் இந்தந்த செலவு வரும் அப்படின்றத கணக்கை போட்டு வருமானம் பட்ஜெட் பிளானிங் போட்டீங்கன்னா உங்களால செய்ய முடியும். 500 ரூபாய் வாங்குறீங்க தின வருமானம் இருக்கிறவங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாவை உங்களோட சேவிங்ஸா எடுத்து வச்சுட்டு 400 ருபீஸ் 400 ரூபாவை செலவு, என்னென்ன செலவுகள் இருக்கு இந்த வாரம் நமக்கு என்னென்ன கட்ட வேண்டியது இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களோட சேமிப்பு செலவும் பண்ண முடியும். மாத சம்பளம் ஒரு 15,000 ரூபாய் இருக்குன்னா 2,000 ரூபாய் கழிச்சுட்டு 13,000 ரூபாய் வீட்டு செலவு எடுத்துக்கோங்க. வார சம்பளம் வாங்குறவங்க ஒரு 3,500 ரூபாய் 3,000 ரூபாய் வாங்குறீங்கன்னா 2,500 ரூபாய் வீட்டு செலவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 3,500 ரூபாயில 1,000 ரூபாய் உங்களோட சேவிங்ஸா எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் சம்பளம் வாங்குறாங்க 500 ரூபாய் வாங்குறீங்களா, 700 ரூபாய் வாங்குறீங்களா, 200 ரூபாய் 100 ரூபான்னு இதுல இருந்து எடுத்து வச்சுட்டு ஒரு 400 ரூபாய் உங்களோட டெய்லி செலவுல இருந்து பாத்துக்கோங்க. நீங்க ஒரு செலவுகள் பண்றீங்க அப்படின்னா அந்த செலவுல இருந்து சேமிக்கிறதா இருக்கும் இல்லையா? மாச கடைசியில எனக்கு ஒரு 2,000 ரூபாய் மிச்சம் ஆயிடுச்சு, 1,500 ரூபாய் மிச்சம் ஆயிடுச்சு, 500 ரூபாய் மிச்சம் ஆயிடுச்சுன்னு நினைப்பீங்க. அந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டில 5 வருஷம் நீங்க போட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த பொருள் வாங்காமலேயே இருக்க முடிஞ்சிருக்கும் உங்களால. ஆனா இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா அந்த பொருள் வாங்குறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு 500 ரூபாய் உங்களால வந்து ஒரு மாசத்துக்கு மிச்சப்படுத்த முடிஞ்ச அமௌண்ட். இப்ப காய் வாங்குறீங்க, கறி வாங்குறீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிருக்கீங்க. ஆனா அந்த மாச கடைசியில உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் மிச்சம் ஆச்சு அப்படின்னா உங்களால 30,000 ரூபாய் அப்படின்றது சேவிங்ஸ் பண்ணிருக்க முடியும். உங்க வீட்டுக்கு தேவையான ஒரு இன்வெர்டரோ, ஏசியோ, ஃப்ரிட்ஜோ ஏதோ வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த எலக்ட்ரானிக் ஐட்டமா உங்களால தாராளமா வாங்கிட்டு இருக்க முடியும். ஒரு 1,500 ரூபாய் உங்களால ஒரு மாசத்துல மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னா நீங்க 1,06,000 ரூபாய் வரையும் மிச்சப்படுத்திருப்பீங்க. 1,06,000 வரையும் சேவிங்ஸ் பண்ணிருப்பீங்க. இதுக்கு ஒரு வீடை வந்து ரினோவேஷன் பண்ணிருக்கணும், என் வீடு மேல தனம் போடணும், கீழே வந்து பேஸ்மெண்ட் இது பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் இந்த அமௌண்ட் அப்படின்றது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு 2,000 ரூபாய் உங்க மாச செலவுல இருந்து சேமிச்சிருக்கீங்க அப்படின்னா 1,42,000 ரூபாய் வரையும் சேமிப்பீங்க. ஒரு உங்க வீடு புதுசா வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை எடுத்து உங்க வீட்டுக்கு உபயோக பொருட்களா தேவைப்பட்ட ஒரு இடமா வாங்கியிருக்கலாம். இல்ல வீடு வாங்க போறீங்க, அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு இந்த அமௌண்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஒரு பசங்க வந்து இப்பதான் இந்த ஸ்கூல் விட்டு நெக்ஸ்ட் ஸ்கூல் போறாங்க, ஹையர் எஜுகேஷனுக்கு போறாங்க அப்படின்னா அதுக்கான பணமா இது இருக்கும். ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டும் போது ஒரு பல்கான 1 லட்ச ரூபாய் தேவை அப்படின்னா அந்த ஃபீஸ்க்கு இந்த அமௌண்ட்டும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். ஒரு லேண்ட் பண்ண போறீங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸா கூட இதை நீங்க எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சேவிங்ஸ்ல இருந்தா பண்ணிருக்கீங்க. உங்களோட செலவுகள்ல இருந்து இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு 2000, 1500, 500 அப்படின்றது சேமிப்பா மாத்திருக்கீங்க. நாளைக்கு உங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டா கண்டிப்பா இது.
நம்ம எப்படி சேமிக்கலாம்? நம்ம மந்த்லி பட்ஜெட் வந்து எப்பவுமே போடும்போது ஒரு மந்த்லி சேவிங் சேலஞ்சஸும் பண்ணுவோம். ஸோ மாதம் நீங்கள் ஒரு 700 ரூபாய் வச்சு எடுத்து உங்கள் சேவிங் சேலஞ்சஸாக பண்ணணும். அட்லீஸ்ட் அந்த 700 ரூபாய் அப்படின்றது 100 மில்லிகிராம் தங்கம் வாங்குற அளவுக்கு இருக்கும், சரிங்களா? அந்த பண சேமிப்பு எதுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னா தங்கம் வாங்குறதுக்கு மட்டுமே கிடையாது. அந்த மணி சேவிங் சேலஞ்சஸ்க்கு அந்த தங்கம் அப்படின்றது நாளைக்கு நம்ம ஃபியூச்சருக்கு தேவைப்படும்ன்ற காரணத்துக்காக தான் அதை நம்ம தங்கமாகவே மாற்றி வச்சிருக்கோம். மணி சேவிங் சேலஞ்சஸும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வருமானம் இருக்கு, ஆனால் வருமானத்துலேருந்து நம்மளால ஒரு ரூபா கூட சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த நினைப்பை வந்து நம்ம உடைக்கணும், நம்மளாலையும் சேமிக்க முடியணும்னு சொல்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மணி சேவிங் சேலஞ்சஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கண்டினியூஸாக மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் அப்படின்றது சேவிங்ஸாக மாறி இருக்கும். நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் கூட இல்லாத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த மணி சேவிங் சேலஞ்சஸ் 100 ரூபாய் அப்படின்றது ஒரு மாசத்துக்கு நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா கூட உங்க அந்த 100 ரூபாய் அப்படின்றது ஒரு மாதத்துக்கு 1200 ரூபாவா மாறி இருக்கும். அந்த 1200 ஒரு வருடத்துக்கு 15,000 ரூபாவா மாறி இருக்கும். நீங்க ஏதோ ஒரு பொருள் தேவைன்னு ஆசைப்பட்டிருப்பீங்களே, அதுக்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யலாம். இல்ல ஒரு gold காயினாவோ நம்ம மாத்தி வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இல்லத்தரசிகள் கையில எப்பவுமே பணம் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்ற ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி அரைக்கிறது, மிளகு பொடி அரைக்கிறது, சீரக பொடி அரைக்கிறது, மிளகாத்தூள் அரைக்கிறது, தனியாத்தூள் அரைக்கிறது, சோம்பு பொடி அரைக்கிறது, பிரியாணி மசாலா அரைக்கிறது, கரம் மசாலா அரைக்கிறது, அரிசி மாவு. இப்போ நம்ம வந்து போண்டா பஜ்ஜி ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அரிசி மாவு தேவைப்படுது. அந்த அரிசி மாவு அரைச்சி வச்சுக்கிறது, கடலை மாவு அரைச்சி வச்சுக்கிறது எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் மாதந்தோறும் கிட்டத்தட்ட 3000 ரூபாய் வரையும் மிச்சப்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் அப்படின்னு பொடியாக வாங்காமல் மிளகு சீரகம் பேக்கெட் வாங்கி வச்சிங்கன்னா அதுலேருந்து நம்ம பொடியாக மாற்றிக்கும் போது நம்மளால் கண்டிப்பாக இல்லத்தரசியாக இருந்து 3000 ரூபாய் அப்படின்றது ஈஸியாக மிச்சப்படுத்த முடியும். மஞ்சள் பொடி வீட்டில் இருக்க அரைச்சிக்கலாம் இந்த மாதம், மிளகா பொடி வீட்டில் இருக்க அரைச்சிக்கலாம் இந்த மாதம். ஆனால் மிளகு பொடியை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன், சீரக பொடியை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன், தனியாத்தூளும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன், சோம்பு பொடியும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன், பிரியாணி மசாலாவும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன், கரம் மசாலாவும் வீட்டில் இருக்குன்றதால இந்த மாதம் அரைக்கல, அடுத்த மாதம் அரைக்க போகிறேன். அரிசி மாவும் வீட்டில் வந்து அரைக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு தான் அரிசி மாவுக்கு வந்து ஊற வச்சு வெயிலில் வந்து காய வச்சிருக்கேன். நாளைக்கு அரிசி மாவு அப்படின்றது ரெடி ஆகிடும். கடலை மாவுக்கும் கடலை அப்படின்றது வாங்கி வச்சுட்டேன். கடலை மாவும் அரைக்கவும் ட்ரை பண்ண போகிறேன். இல்லத்தரசியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மசாலா ஐட்டம்ஸை வாங்காமல் நீங்கள் மசாலா பொருட்களை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டில் அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் உங்களோட சேமிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேக்கெட் வாங்கியிருந்தா எனக்கு 12 ரூபாய் ஆயிருக்கும். நான் அந்த 12 ரூபாய் மிச்சப்படுத்திட்டேன். அந்த 12 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த உண்டியலில் நான் போட்டுறேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த தனியாத்தூள் பேக்கெட் வாங்கியிருந்தா ஒரு 10 ரூபாய் ஆயிருக்கும். அதுக்கு நான் சேவிங்ஸ் பண்ணிட்டேன் ஒரு 10 ரூபாய். அதுக்கான 10 ரூபாவை நான் இந்த உண்டியலில் போட்டுறேன்.
இதை எனக்கு 3 மாதத்துக்கு தேவையான தனியாத்தூள் நான் அடைச்சி வச்சுக்கிட்டேன். எனக்கு 30 ரூபா ஆயிருக்கும். அப்போ 30 ரூபா அப்படின்றது எனக்கு சேவிங்ஸாக மாறி. சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களாலையும் உங்களோட பணத்தை அப்படின்றத மிச்சப்படுத்த முடியும். இந்த 10 விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு உங்களால் சேமிக்க முடிஞ்ச அமௌண்ட் அப்படின்றது பெரிய தொகையாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐ இல்லாமல் கிரெடிட் கார்டு மூலியமாக போகாமல், ஆனால் கிரெடிட் கார்டில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் சொன்ன மாதிரி நான் டிவி வாங்க போகிறேன். டிவியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ண போகிறேன், 13,000 ரூபாய். ஆனால் HDFC card மூலியமாக நாங்கள் யூஸ் பண்ணி போகிறதால 1200 ரூபாய் அப்படின்றது ஆஃப் டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி வந்தவுடனே உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன் எவ்வளோக்கு எங்களுக்கு சேவிங்ஸ் ஆயிருக்கு, டிவி ரேட் என்ன அப்படின்னு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஷேர் பண்ணது தான். அவர் எம்ஐ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, குவாலிட்டியும் சூப்பராக இருக்குன்னு சொன்னார். சரின்னு போய் ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணியிருந்தேன், ரிவ்யூஸும் சூப்பராக போட்டிருந்தாங்க. ஸோ இந்த டிவி தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்த உடனே உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எங்களுக்கு HDFC card மூலியமாக போனதால 1200 ருபீஸ் வந்து ஆஃப். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்மளோட கிரெடிட் கார்டுன்றது யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.